அண்ணா பல்கலைக்கழக பாலியல் விவகாரம் பெரிய அரசியல் செய்யாமல் சிபிஐ விசாரணைக்கு செய்ய முடியாமல் சொதப்பிய அதிமுக. Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். இந்த உலகத்திலேயே உலுக்கிய ஒரு கேஸ் உண்டு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நிர்பயா கேஸ். புதுடெல்லியில் ஓடும் பஸ்ஸில் ஒரு பெண்ணுக்கு மரு பாராமெடிக்கல் படிச்சிருந்த ஒரு பெண்ணுக்கு ஏற்பட்ட ம பாலியல் வன்கொடுமை, அவர்கள் இறந்தார்கள். அதன் விளைவு தான் டெல்லியில் ஆம் ஆத்மி கட்சியே ஆட்சிக்கு வந்தது. அந்தளவுக்கு தீவிரமாக போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. அந்த மாதிரி செய்யக்கூடிய விஷயம் அதிமுக இருந்தது. எதுன்னு பார்த்தீங்கன்னா அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கு. ஏன்னா ஒரு யூனிவர்சிட்டி கேம்பஸ்லேயே இது நடந்திருக்கு, கேமராலாம் வேலை செய்யலை, திமுகவுடைய நிர்வாகி தான்றாங்க, இவங்க திமுக சம்மந்தப்பட்ட நபர் திமுக காரங்க சொல்லிக்கிறாங்க. நடந்திருக்கு. மொதல் நாள் விசாரணை பண்ணிவிட்டு அப்புறம் விட்டு அதுக்கு அடுத்தது காவல்துறை கைது பண்ணியிருக்கு. இது யார் அந்த சார்லாம் நல்லா தி அதிமுக காரங்கெல்லாம் கொண்டு வந்தாங்க. பிஜேபிக்காரங்களாம் வேறு மாதிரி ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. மதுரையெல்லாம் ஆர்ப்பாட்டம் பண்ணி கைது செய்யப்பட்டார்கள். மகளிர் நிர்வாகிகள், பிஜேபி மகளிர் நிர்வாகிகள் ஆளுநர்கிட்டலாம் மனு கொடுத்தாங்க மகளிர் நிர்வாகிகள். அந்த மாதிரி அவங்க செஞ்சுருந்தாங்க. அதிமுக இப்போ அசம்பிளியில் பெரிய என்னதான் சொன்னாலும் எதிர்கட்சி அதிமுக. அசம்பிளியில் அறுபதுக்கு மேற்பட்ட எம்எல்ஏக்கள் இருக்க கட்சி. எவ்வளோ அரசியல் பண்ணியிருக்கணும். எடப்பாடி மிஸ் பண்ணிட்டார். ஃபஸ்ட்டு ரெண்டு நாள் முகக்கவசம் இந்த யார் அந்த சார்லாம் சட்டை போட்டு வந்தாங்க, கருப்பு சட்டை. அதுக்கு அடுத்த நாள் என்ன பண்ணிங்கன்னா என்ன பார்த்தாங்கன்னா அப்புறம் என்னென்னா டங்ஸ்டன் போராட்டம்னு வாயில துணி கட்டின்னு வந்தாங்க, அப்படியே டைவர்ட் பண்ணிட்டாங்க. இப்போ திமுக இதான் சாக்கு. நான் அண்ணா நகரில் ஒரு பத்து வயது பெண்ணுக்கு பெண் குழந்தைக்கு ஏற்பட்ட பாலியல் விஷயத்தில் அதிமுக காரங்க தான் ஒருத்தர் நிர்வாகி சம்மந்தம்னு இன்றைக்கு வேறு மாதிரி பண்ணுறாங்க. யார் அந்த சார் இவருன்னு. அப்போ கூட யார் அந்த சாருன்றதுக்கு திமுக பதில் சொல்லலை. தமிழகத்தில் மாபெரும் கட்சி, நாங்கள் ரெண்டரை கோடி உறுப்பினர்கள் கொண்ட கட்சி, சட்டமன்றத்தில் எதிர்கட்சி, தமிழகத்தை பல நாள் ஆண்ட கட்சின்னு சொல்லிப்பாங்க. இதே கோட்டை விடுறாங்க. இதுக்கு என்ன சொல்லணும் அதிமுக? எங்கள் கட்சி நிர்வாகி இருந்தாலும் அவர் தப்பு செஞ்சால் நீங்கள் தண்டனை நடவடிக்கை எடுங்க, பிரச்சனை இல்லை. இதில் யார் அந்த சாருன்னு கேட்கணுமா இல்லையா? அதெல்லாம் கேட்குறாரு. எடப்பாடியே ஜலதோஷம் அது இதுன்னு சொல்லி உடம்பு சரியில்லைன்னு சட்டமன்றத்துக்கு வரல. இதுதான் அதிமுகவின் தற்போதைய பரிதாப நிலை. பெரிய அளவில் அரசியல் செய்து பெரிய அளவில் சிபிஐ விசாரணைக்கு இதை அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தை கொண்டு வந்து வேறு மாதிரி அவர் அரசியல் செஞ்சுருக்கணும். அந்த அளவுக்கு ஆளுங்கட்சிக்கு சிபிஐ விசாரணை வரைக்கும் அழுத்தம் கொடுத்துருக்கணும். கொடுத்தாரா? அவ்வளோதான். ரெண்டு நாள் அசம்பிளிக்கு இவர் ஆப்சண்ட்டு. இதுதான் இதுதான் எடப்பாடியுடைய திறமையின்மை. எப்படி இருந்தால் மற்ற கட்சிக்கு தான் உள்ள பூந்துடும். நன்றி, வணக்கம்.